வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலையெல்லாம் ஃப்ளட்டில் சிவியராக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. விழுப்புரத்தில் இருவேல்பட்டு அப்படிங்கிற பகுதியில் நிவாரண உதவிகள் ப்ராப்பராக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சில இடங்கள்லாம் போராட்டம் வந்து நடத்துனாங்க. அவங்களை சந்திப்பதற்காக பொன்முடி அவர்கள் போயிருந்தாரு. பொன்முடி அவர்கள் மீது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சேற்றை வாரி இறைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். திமுக என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, அரசியல் கட்சியுடைய பின்புலத்தை சேர்ந்தவர்கள் சேறு எடுத்து அடிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க, இதெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ண நாங்கள் விரும்பலை அப்படின்னு திமுக வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இப்போ பாஜகவுடைய மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு அந்த இருவேல்பட்டு அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போய் நிவாரண உதவிகளை வழங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அஸ்வத்தாமன் அவர்களுக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிக உற்சாகமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோவை நம்ம பார்க்க முடியுது. இப்போ பாஜக என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, உடனே இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கட்சி இருக்கு, சேர வீசி எறிஞ்சாங்கல்ல அவங்க ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க, மக்கள்லாம் கோபத்தில் இல்லை, பாலிடிக்ஸுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கெடுத்தாலும் எல்லாத்துலையும் அரசியல் சாயம் வந்து பூசாதீங்க. எங்கெங்க பிரச்சனை இருக்கு, ஏன் மக்கள் வந்து கோபமாக இருக்காங்க, அந்த கோபத்தை எப்படி சால்வ் பண்ணலாம், அவங்களுக்கு தேவையான உதவிகளை உடனே வழங்க நம்ம என்ன பண்ணணும், இப்படிதான் அரசு நிர்வாகம் யோசிக்கணுமே தவிர மக்களுடைய கோபத்தை துச்சமாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் பதிவு போட்டிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், மத்திய அரசாங்கம் பிஎஸ்என்எல் தொடர்பாக ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பிஎஸ்என்எல் லாபத்துல வந்து இயங்கி வருது, லாபத்துல வந்து இயங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா ஜூனுல இருந்து அக்டோபர் வரைக்கும் இந்த அஞ்சு மாசம், June, July, August, September, October, இந்த ஐந்து மாசம் எண்பத்தி ஏழு லட்சம் பேர் பிஎஸ்என்எல்ல புதிதாக உறுப்பினர்களாக சேர்ந்திருக்காங்க. இது பிஎஸ்என்எல் உடைய மொத்த வாடிக்கையாளர்கள்ல பத்து சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்என்எல் அபிஷியலா இப்போ மத்திய அரசாங்கம் பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அப்ப பிஎஸ்என்எல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து லாபத்துல இயங்கி வருது அப்படின்னும், ரெண்டாவது லாஸ்ட் அஞ்சு மாசத்துல மட்டும் எண்பத்தி ஏழு லட்சம் வாடிக்கையாளர்கள் புதுசா சேர்ந்திருக்காங்க அப்படின்னும், மூணாவது டோட்டல் வாடிக்கையாளர்கள்ல பிஎஸ்என்எல் உடைய டோட்டல் கஸ்டமர்ஸ்ல இது பத்து சதவீதம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் பார்லிமெண்ட்ல தரவுகளோட விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம், அஸ்ஸாம் கவர்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா அபிஷியலா ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு? அஸ்ஸாம்ல கோவிலுக்கு பக்கத்துல மாட்டுக்கறி வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருந்துச்சு. எங்கெல்லாம் கோவில் இருக்கோ அதுக்கு பக்கத்துல மாட்டுக்கறி வந்து விற்பது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ரூல் இருந்துச்சு. இப்போ இதை அந்த மாநிலம் முழுவதும் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காரு ஹிமந்த பிஸ்வ சர்மா அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அஸ்ஸாம் கவர்மெண்ட் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இனி அஸ்ஸாம் முழுவதும் இருக்கக்கூடிய restaurant, hotel, public function, public place, இங்கே எல்லா இடத்துலையும் பீஃபுக்கு வந்து நாங்கள் வந்து பேன் பண்ணுறோம், பீஃப் சாப்பிட நாங்கள் வந்து தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ஸாம் கவர்மெண்ட் அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு இந்தி கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ அஸ்ஸாமில் இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு இந்த டாபிக். இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையில் பாலம் இடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? இந்த கனமழை காரணமாக மூணு மாதத்துக்கு முன்பாக ஏவா வேலு அவர்கள் திறந்து வைத்த பாலம் பதினாறு கோடி ரூபாய் எஸ்டிமேஷனில் அந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. பாலம் வந்து இடிஞ்சிருச்சு, இடிஞ்சு ஆத்தோட போயிருச்சு. அந்த வீடியோலாம் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. annamalai அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கு பேர் தான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. ஒரு பாலம் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் கூட பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன புகைப்படத்தை ஷேர் பண்றாங்கன்னா, ஒரு பாலம் இருக்கிற மாதிரியும் அந்த பாலத்துல திராவிட மாடல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலத்துல எழுதப்பட்டிருக்கு. இடையில மாடல் அப்படிங்கிறது உடஞ்சி தண்ணியில வந்து விழுந்துருது. இப்படியெல்லாம் கார்ட்டூன் வெளியிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்போ திமுகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, பதினெட்டு கோடி ரூபாய் பாலத்துக்கு annamalai இப்படி வந்து கொந்தளிக்கிறார்ல, எண்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அம்ரிட்சர் ஜாம்நகர் எக்ஸ்பிரஸ் வே வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த எக்ஸ்பிரஸ் வே உடைய லட்சணத்தை பாருங்க, எவ்வளவு குண்டும் குழியுமா இருக்கு பாருங்க. அப்ப அந்த எண்பதாயிரம் கோடி என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் இண்டி கூட்டணி கேள்வி எழுப்பியிருக்காங்க. பாஜக என்ன பதிவு போடுறாங்கன்னா, அம்ரிட்சர் ஜாம்நகர் இந்த எக்ஸ்பிரஸ் வே இருக்கு பார்த்தீங்களா, அது பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஒரு நகர் அம்ரிட்சர், குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகர் வந்து ஜாம்நகர். இதை இணைக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் வே டோட்டலாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் லாங்கு. எந்தெந்த மாநிலம் எல்லாத்தையும் கவர் பண்ணுது அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்கள் எல்லாத்தையும் இணைக்குது அந்த எக்ஸ்பிரஸ் வே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ முடியுது தெரியுமா இந்த ப்ராஜெக்ட்? டோட்டலாக எப்போ முடியுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் தான் முடியுது. அடுத்த வருஷம் டிசம்பர் மாதம் தான் இந்த ப்ராஜெக்டே கம்ப்ளீட்டாக வந்து முடியுது. ப்ராஜெக்டே முடிகிறதுக்கு முன்பாக அதை போய் ஃபோட்டோ எடுத்து பாதியிலே இருக்கக்கூடிய அந்த சாலைகள் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக பதிவு போடுறீங்க? அடுத்த வருஷம் கடைசியில தான் அந்த ப்ராஜெக்டே டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆகுது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.